தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் ஈயவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் பகலவன் ஐயா இன்னைக்கான குறளை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாம் சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு கொடுங்கோண்மை குரல் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று கொலை மேற்கொண்டிற்கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் கொலை தொழில் புரிவதை விட மிகக் கொடியது நல்லதல்லாத வழிகளில் சென்று குடிமக்களை வருந்துகின்ற முறைகெட்ட அரசனது செயல் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் இதுக்கான உதாரணம் நாட்டில் வாழும் குடிமக்களை தவறான பாதையில் சென்று வழிநடத்தும் நாட்டின் அரசனுடைய செயல் கொலை செய்வதை விட கொடியது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பாசங்களா... நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரல அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்